Hi viewers, very good morning. இது பிரைம் எக்ஸலன்ஸ், உங்கள் ரமா உங்களுடன் இணைந்திருப்பது. இன்னைக்கு ஒரு குட்டி ஸ்டோரி தாங்க, ஃபைவ் மினிட்ஸ் ஸ்டோரி தான் பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த காலத்தில் சொல்லுவாங்க இல்லையா, மனைவியிடம் தோற்ற கணவனோ கணவனிடம் தோற்ற மனைவியோ உலகத்தை ஜெயிக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கான ஒரு சின்ன கதை தாங்க. ஒரு ஊரில் நம்மள மாதிரி ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இருந்தாங்க. அந்த ஒய்ஃபுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப உடம்பு சரியில்லாமல் இருந்திருக்கு, ரொம்ப ஹை ஃபீவர், அவங்களால எந்த வேலையுமே செய்ய முடியல. ஸோ அப்படி இருக்கிறப்ப அந்த காலத்தில் நான் சொல்கிறேங்க, சரிங்களா? அப்படி இருந்தப்ப அவங்க ஹஸ்பண்ட்டை ஒரு ரிக்வஸ்ட் கேட்டாங்களாம், எங்க இன்னைக்கு ஒரு நாள் எனக்கு ரொம்ப ஹை ஃபீவராக இருக்குது, என்னால் எந்திரிக்கவே முடியல. அந்த காலத்தில் அது. ஸோ என்கிட்ட ரெண்டு புடவை தான் இருக்குது, ஒரு புடவை நான் உடுத்திருக்கேன், இன்னொரு புடவை துவைக்கணுங்க. இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் உங்களோட ட்ரெஸ்ஸோடு சேர்த்து இதை துவைச்சு கொடுங்கன்னு கேட்டாங்களாம். அந்த காலத்தில் ஆணாதிக்கம் அதிகமாக இருந்துச்சு இல்லையா? ஸோ அந்த ஹஸ்பண்ட் பார்த்தீங்கன்னா ஹை லெவலில் கோவப்பட்டாராம், அதாவது எக்ஸ்ட்ரீம் லெவலில் கோவப்பட்டாராம். நீ எப்படி என்கிட்ட உன் புடவையை துவைச்சு கொடுன்னு சொல்லலாம், ஏன் வேலை என்னால் செய் செய்ய முடியாதுன்னு யாருங்க எந்த ஆம்பளைங்க ஒத்துக்கிறான் சொல்லுங்க பார்க்கலாம். ஒரு நாள் ஒய்ஃபை உட்கார வச்சு நீ வேலை செஞ்சு பாரு, அப்போ உனக்கு தெரியும். நான் அதை தாங்க சொல்லுவேன். நீ எப்படி என்கிட்ட உன் புடவையை துவைன்னு நீ சொல்லலாம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை எனக்கு தேவையே கிடையாது, அப்படிப்பட்ட ஒரு மனைவி தேவை கிடையாது, உன்னோட நான் வாழணுன்ற அவசியம் கிடையாதுன்றத துறவரம் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டாங்கன்னா, அவங்களுக்கு கல்யாணம் ஆகி ரொம்ப வருஷம் ஆகுது, குழந்தைகள்லாம் இருக்காங்க. அவர் துறவரமே வந்துட்டாருங்க. துறவரம் வந்ததுக்கு அப்புறம் அந்த மடத்துல நாலு பேர், ஐ மீன் நாலு நாள் அஞ்சு நாள் ஆயிடுச்சான். எல்லாருமே ஆண்கள் பெண்கள் சேர்த்து ஒரு நூறு நூற்றம்பது பேர் இருப்பாங்களா அந்த துறவரத்துல இருந்து. இவரை மாதிரி குடும்பத்துல அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ண முடியாத ஒரு ஒரு சிலர், அதீத கோபம் அதீத சந்தேகம் அப்படி இருக்கிறவங்களும் இருப்பாங்க. நான் என்னுடைய வாழ்க்கை எனக்கு போதும், நான் துறவரமே மேற்கொள்றேன் அப்படின்னு சொல்றவங்களும் இருக்காங்க. ஸோ ஒரு நூறு நூற்றம்பது பேர் இருப்பாங்களாம். அப்ப அந்த குருநாதர்கிட்ட இவர் கேட்டாராம், அந்த ஆசிரமத்துல இருக்க குருநாதர்கிட்ட, குருநாதா குருநாதா நீங்க எனக்கு வந்து எதுவுமே வேலை கொடுக்கல, வந்ததுல இருந்து ஒரு வேலை கொடுங்க. அவர் சொன்னாராம், அவன்ப்பா நானும் கொடுக்கணும் தான் நினைச்சிட்டு இருக்கிறேன். ஸோ இந்த ஆசிரமத்துல எழுபத்தஞ்சு பேர் பெண்கள் வந்து இருக்காங்க, அவங்களுடைய துணியை டெய்லி துவைக்கிறது தான் உன்னோட வேலை அப்படின்னு சொன்னாங்களாம். அதாவதுங்க, முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும்ன்றது அந்த காலத்து பழமொழி. இப்பெல்லாம் இப்ப செஞ்சியா இப்பயா அனுபவிச்சிரு. ஆமாந்தாங்க, உலகம் ஃபாஸ்டா இருக்குல்லங்க, அப்ப எல்லாமே ஃபாஸ்டா தானே இருக்கும். ஸோ இப்ப செஞ்சதை இப்ப நான் அனுபவிச்சிடும். ஒரு நாள் ஒரு தடவை மனைவி கேட்ட ஒரு ஹம்பிள் ரிக்வெஸ்ட்டுக்கு ரிக்வ காது கொடுத்து கேட்காத ஒருத்தர் தனக்காக எல்லாத்தையும் விட்டுட்டு வந்த மனைவியோட வார்த்தையை ஒரு நாள் கேட்காதவர் அவர். ஆக்சுவலாக வந்துங்க துவைக்கலன்னா கூட பரவாயில்ல, ஏம்மா எனக்கு இது பழக்கம் இல்லை அப்படின்னு கூட சொல்லலாம், சரியா? அப்படி இல்லைன்னா கொஞ்சம் உனக்கு நல்லா ஆகட்டுமே, நீ ரெஸ்ட் எடுத்துக்கோ, அதுக்கப்புறம் கூட செய்யுன்னு சொல்லியிருக்கலாம். அதை விட்டுட்டு நீ எப்படி என்ன செய்யின்னு சொல்லலாம் அப்படின்னாரு. இன்னைக்கு எழுபத்தஞ்சு பெண்களுடைய புடவைகளை துவைத்து கொண்டு இருக்கிறார் அந்த ஆசிரமத்தில். ஒரு நாள் எல்லாத்தையும் விட்டுட்டு வந்த மனைவி கல்யாணம்னு ஒன்று பண்றாங்கங்க, திருமண பந்தம்னு சொல்றாங்க. கல்யாணம் சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படும் சொல்றாங்க. திருமணம் சொர்க்கத்தில் தான் நிச்சயிக்கப்படுகிறது, சொர்க்கத்திலேயே நிச்சயிக்கப்படுதுன்னே வச்சுக்கலாங்க. பெண்கள் சிங்கம் மாதிரின்னு நான் சொல்லுவேங்க. சிங்கிளா தானே வர்றாங்க, சிங்கம் என்ன எல்லா படையோடவா வருது? ஆண்கள் படையோட தான் வர்றாங்க. ஒரு பொண்ணு பார்க்க வந்தாலும் ஒரு படையோட வருவாங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் அவங்க குடும்பம்ன்ற ஒரு கட்டமைப்புல அவங்களுடைய அக்கா தங்கச்சி, அண்ணன் தம்பி, அவங்களுடைய அம்மா அப்பா என்ற அனைத்து உறவுகள் புடைசூழ தான் அவர் இருப்பாரு. ஆனா யாருன்னே தெரியாத பிளட் ரிலேஷன் கூட கிடையாது நமக்கு. யாரோ ஒருத்தரை கல்யாணம் பண்ணி வைக்கிற அந்த பெண்கள் அனைத்தையும் துறந்து விட்டு கணவன் தான் தனக்கு எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வராங்க இல்லையா? அவங்க வரப்ப இல்லைப்பா நான் மட்டும் வர மாட்டேன், என் கூட எங்கள் அம்மா அப்பா வருவாங்க, என் அக்கா தங்கச்சி வருவாங்க அப்படின்னு வர்றாங்க. அவங்க மட்டும்தான் வர்றாங்க. யாரை நம்பி வர்றாங்க? உங்களை நம்பி வர்றாங்க, உங்க குடும்பத்தை நம்பி கிடையாது. அது செகண்டரி. உங்களை நம்பி வர்ற மனைவிக்கு நீங்க என்ன செஞ்சீங்க? இப்ப இந்த ட்ரெண்ட்ல பார்த்தோன்னா எல்லா ஆண்களும் பெண்களுக்கு அந்தந்த மனைவிக்கு உதவியாக தான் இருக்காங்க. நான் அதை இல்லைன்னு சொல்லலை. சிலர் இன்னும் மாறவே இல்லை, அவர்களுக்காக தான் இந்த ஒரு இது. மனைவியிடம் தோத்த யாரும் உலகத்தை வெல்ல முடியும். தோத்ததான் நீங்க நினைக்கணுன்ற அவசியமே கிடையாதுங்க. விட்டு கொடுத்து போனாலே போதும். உங்களை மாதிரி தானே அவங்களுக்கு உடம்பு இருக்கு. உங்களுக்காவது அந்த ஹார்ட் ஒர்க் செய்யக்கூடிய ஒரு கெப்பாசிட்டி இருக்கும் ஆண்களுக்கு, பெண்களுக்கு அது கிடையாது. ரொம்ப மென்மையான உடல்னு நிறைய புராணத்துல இதிகாசத்துல நிறைய கவிஞர்கள் பாட்டாவே பாடியிருக்காங்க, உங்களுக்கே தெரியும். உடலே அவ்வளோ மென்மையா இருக்குன்னா அவங்களுடைய மனது எவ்வளோ மென்மையா இருக்குங்க. ஸோ அப்படி இருக்கிறப்ப நீங்கள் அவங்கள போட்டு ஒரு ஒரு வீட்டு வேலையை ஃபுல்லாக செய்ய வச்சிங்கன்னா அவங்களுடைய உடல் அளவு அவங்க இருக்கிறத விட மனதளவு நொந்து போவாங்க தானே, சரிங்களா? எல்லாரும் ராமர் சீதையாக வாழ முடியாதுங்க. அந்த அளவு விட்டு கொடுத்து கண்டிப்பாக போகணும். அதற்காக தான் அந்த காலத்தில் இதிகாசங்கள், புராணங்கள், பகவத்கீதை எல்லாமே வச்சாங்க. அட்லீஸ்ட் என்னில் பாதி அப்படின்ற ஒரு உணர்வு வரணும். எனக்கு யாருமே வேண்டாம், இத்தனை நாள் வளர்த்த எங்கள் அம்மா அப்பாலேருந்து அக்கா தங்கச்சியிலேருந்து எந்த இரத்த உறவுகளும் எனக்கு வேண்டாம், எந்த சொந்தமும் வேண்டாம், நீதான் எனக்கு எல்லாமுமா இருக்கணும்னு நினச்சி உங்களை நம்பி வர்றாங்க இல்லையா? தயவு செஞ்சு நீங்கள் வேலையே செய்யாட்டியும் பரவாயில்லையா, அவங்களுடைய ஃபீலிங்ஸை கன்சிடர் பண்ணுங்க, அவங்கள நீங்கள் கன்சிடர் பண்ணுங்க, அவங்க வார்த்தைக்கே ரெஸ்பான்ஸ் பண்ணுங்க, ரெஸ்பெக்ட் கொடுங்கன்னு நான் சொல்கிறேன். வினை விதைத்தவன் வினையை மட்டுமே தான் அறுக்க முடியும். ஸோ நல்ல விதைகளை விதைப்போம், நல்ல விதமாக அறுவடை செய்வோம். நம்ம ராமர் சீதையா இருக்காட்டியும் பரவாயில்லைங்க, சிவன் பார்வதியாக என்னில் பாதி அப்படின்ற ஒரு உணர்வு எல்லாருக்குமே வரக்கணும். நமக்கு இருக்கிற மாதிரி தான் மனசு. நாலு தடவை ஹர்ட் பண்ற மாதிரி பேசினா உங்களுக்கு எப்படி கஷ்டமா இருக்குமோ அது மாதிரி தான் எங்களுக்கும் கஷ்டமா இருக்கும். It's applicable for ஆல்னு. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு பாஸ்கிட்ட நம்ம வேலை பார்க்குறோம், ஒரு காலேஜ்லேயோ ஸ்கூல்லையோ ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன்லேயோ எங்கேயோ வேலை பார்க்குறோம். அவர் தப்பே நம்ம மேலே இருக்காது, நம்மளை அதை திட்டுவார், அதை பொறுமையாக தான் நம்ம வாங்கிட்டு வரோம். ஏன்னா அவர் சம்பளம் கொடுக்குற மேலதிகாரி அதிகாரம்ன்ற ஒரு பிளேஸ்ல இருக்கிறாரு, அவருக்கு கீழே நம்ம வேலை பார்க்குறோம். உண்மையிலே என்னன்றத ரியல் ஃபேக்ட் நம்ம மேலே தப்பே இருந்திருக்காது, ப்ரூவ் பண்ண முடியுமா? எப்பா அவர்னா அப்படிதான் நீங்க ஏத்துக்கலையா? உங்களை நம்பி வந்த மனைவிக்காக நீங்க ஏன் ஏற்று ஏற்றுக்கொள்ள கூடாது? நீங்க வேலையே செய்ய வேணாம், தொந்தரவு கொடுக்காம இருங்க. அவங்க வேலையை அவங்க செய்வாங்க. ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு அவங்க செய்யணும்னு நினைச்சிருக்கலாம், உசுன்னு அப்பதான் உட்காந்துருக்கலாம். காலையிலேருந்து வேலை செஞ்சுட்டே இருப்பாங்க. நீங்க வர்ற டயத்துல தான் அவங்க உட்காந்துருப்பாங்க. பார்க்குறவங்களுக்கு எப்படி இருக்கும் தெரியுமா? கஷ்டப்பட்டு வெளியே போய் நான் வேலை செஞ்சுட்டு வரேன், நீ வீட்டில் உட்காந்தே தானே இருக்க. ஒரு நாள் வீட்டில் இருக்க எல்லா லேடிஸும் உட்கார்ந்தாங்கன்னா தான் லேடிஸ் என்ன வேலை செய்கிறாங்கன்றதே ஜென்ஸுக்கு தெரியுங்க. ஸோ அதனால ஃப்ளெக்சிபிளாக போயிடுங்க, அது நம்ம எல்லாருக்குமே நல்லது. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய பலவிதமான ஆண்கள் பலவிதமான பெண்கள் மனநிலை ஒவ்வொரு மாதிரி இருக்கும். உங்கள் மனைவியை உங்கள் மனைவி கொடுக்காத சந்தோஷத்தை யாருனாலும் உங்களால் கொடுக்க முடியாதுங்க. உங்கள் கணவனால் கொடுக்க முடியாத சந்தோஷத்தை இந்த உலகத்தில் யாருனாலையும் கொடுக்க முடியாது. அதனால தான் இது ஆல்ரெடி நிச்சயிக்கப்பட்ட ஒன்றுன்னு நம்ம சொல்கிறோம். இதை புரிஞ்சுக்கிட்ட எல்லா கப்புள்ஸுமே ரொம்ப ஹாப்பியாக தான் வாழ்வாங்க. ஏதோ ஒரு வாழ்க்கை கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க, ஏதோ வாழணுன்ற கடமைக்கு வாழ்றேன்ற வார்த்தையாக அவங்க வாயிலிருந்து வராதுங்க. இன்னைக்கு நான் சந்தோஷமா இருக்கிறேன் இவர்னால, என்னுடைய உயர்வுக்கு இவர்தான் காரணம் அப்படின்னு கணவனோ மனைவியோ சொன்னாங்கன்னா அதில் நிறைய அர்த்தம் இருக்குன்னு அர்த்தங்க. Bye viewers, have a great day. Bye.